நாட்டிலே நாளை இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு எடுத்துச் செல்லும் செயற்பாடு இன்று இடம்பெற்று வருகின்றது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்கா இதனை தெரிவித்துள்ளார். இன்று காலை ஒன்பது மணி முதல் மாவட்ட செயலகங்களிலிருந்து குறித்த வாக்குப்பெட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட உள்ளன. விசேட போலீஸ் பாதுகாப்பின் கீழ் வாக்குப்பெட்டிகள் பிரதான வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பெட்டிகள் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று கட்சிகளும் இருபத்தி ஐந்து சுயேட்சை குழுவுமாக மொத்தமாக இம்முறை வன்னி தேர்தல் தொகுதியில் நானூற்றி முப்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் எண்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் அவர்கள் வாக்களிப்பதற்குரிய நூற்றி முப்பத்தி ஏழு நிலையங்களுக்கும் முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்தில் இருந்து இன்று காலை ஏழு மணி முதல் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த தேர்தலில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று அரசு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதுடன் ஐநூறு போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் வாக்குப்பெட்டிகள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையத்திலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் இன்று காலை ஆரம்பமாகின. இதன்போது யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் லூசன் சூரிய பண்டார ஆகியோர் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அத்தோடு மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள பிரதான தேர்தல் அலுவலகத்தில் இருந்து இன்று காலை முதல் வாக்குப்பெட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள பிரதான தேர்தல் அலுவலகத்தில் இருந்து இன்று காலை முதல் வாக்குப்பெட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருமான ஜே ஜஸ்ரீனா முரளிதரன் தலைமையில் இந்த வாக்குப்பெட்டிகள் விநியோகம் செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலிருந்து பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்றைய தினம் தேர்தல் கடமைக்காக சுமார் முன்னூறுக்கும் அதிகமான வாகனங்கள் போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கிளிநொச்சி தெரிவத்தாட்சி அலுவலகத்திலிருந்து வாக்குப்பெட்டிகள் வாக்குச்சாவடிக்கு எடுத்து செல்லப்படும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
நெடுந்தீவு பிரதேசம் மற்றும் அனலைதீவு, நயினாதீவு, எழுவதீவு பிரதேசத்திற்கான வாக்குப்பட்டிகள் ஆவணங்கள் இன்று சென்றிருக்கின்றன. அதே வேளையிலே வாக்களிப்பு முடிவுற்ற பின்னர் அவை உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரக்கூடிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே ஏனைய தீவு பகுதிக்குரிய ஆவணங்கள், வாக்குப்பட்டி உட்பட ஆவணங்கள் கடல் வழியாக கடற்படையினுடைய உதவியோடு எடுத்து வரப்பட இருக்கின்றது.